நீங்க ஒருத்தரோட பர்ஸ்ல இருந்து பத்து ரூபாய் திருடுனா உங்களை பொதுமக்கள் முன்னிலையில கூட்டிட்டு போய் வாளால உங்க தலையை வெட்டிடுவாங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம சவுதி அரேபியாவோட கடுமையான தண்டனைகள் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். லேஷிங் சவுதி அரேபியா மட்டும் இல்லாம மொத்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லயும் இருக்கக்கூடிய ஒரு காமன் பனிஷ்மெண்ட் தான் இந்த லேஷிங். தப்பு பண்ற கைதியை சாட்டை இல்ல வேற கருவி கொண்டு அடி வெளுத்துருவாங்க. சம்டைம்ஸ் இது மக்கள் முன்னிலையில நடக்கும், சம்டைம்ஸ் பிரைவேட்டா கூட நடக்கும். பட் பிரைவேட்டா நடக்கும்போது கண்டிப்பா எக்ஸ்ட்ரா அடி விழும். இது ஆரம்ப தண்டனை அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன தப்பு பண்றது, ரூல்ஸை பிரேக் பண்றது, இந்த மாதிரியான குற்றங்களுக்கு இந்த லேஷிங் தண்டனை கொடுக்கப்படுது. Drug trafficking. Drug டிராஃபிக்கிங்கை மூணு பிரிவுகளா பிரிக்கலாம். முதல் என்ன அப்படின்னா, சில நாடுகள்ல அது லீகல் தான், பட் சில ரூல்ஸை நம்ம கண்டிப்பா கடைபிடிக்கணும். இரண்டாவது என்ன அப்படின்னா, சில நாடுகள்ல இல்லீகல் தான், பட் தண்டனை ரொம்ப குறைவா இருக்கும். மூணாவது சவுதி. ட்ரக்ஸ் அப்படின்னு பெயரை சொன்னாலே கதை முடிஞ்சிச்சு. சவுதியில ட்ரக்ஸ் யூஸ் பண்றதோ இல்ல அதை கடத்திட்டு போய் மாட்டினா அப்படின்னா லைஃப் லாங் ஜெயிலில் போட்டுருவாங்க, இல்ல பனிஷ்மெண்ட் டே அன்னைக்கு தூக்கில போட்டுருவாங்க. எந்த ஒரு நாடு போதைப் பொருளை ஆதரிக்குதோ இல்ல அதை லீகலைஸ் பண்ணுதோ கண்டிப்பா அந்த நாடு அடிமையா தான் இருக்கும், கண்டிப்பா வளர்ச்சி அடையாது அப்படின்னு சவுதி அரசாங்கம் சொல்றாங்க. இந்த ட்ரக் டிராஃபிக்கிங் நடக்காம இருக்கிறதுக்காகவே ஒரு தனி அமைப்பு டுவெண்ட்டி ஃபோர் செவன் இங்க கண்காணிப்புல இருந்துகிட்டே இருப்பாங்க. மாட்டணும் அப்படின்னா அவ்வளவுதான். Punishment for apostasy. Apostasy அப்படின்னா மதம் மற்றும் மத நம்பிக்கைக்கு எதிராக ஒரு வேலை செய்யறது. நம்ம ஊர்லலாம் இது ஒரு விஷயமே கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கில் ஒரு மதத்தை சார்ந்தவங்க அவங்க மதத்தை ஆதரிச்சு ஒரு போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷனை பாருங்க, மற்ற மதத்தை சேர்ந்தவங்க மொத்தமாக வன்மத்தை கக்கி தள்ளியிருப்பாங்க. ஆனால் சவுதியில் அப்படி பண்ண முடியாது. பெரிய குற்றம் அவங்கள பொறுத்த வரைக்கும். மத நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். தெய்வ நூல் சொல்லி கொடுக்குற மாதிரியே ஒழுக்கமாக வாழணும். அப்பந்தான் ஒற்றுமையான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஸோ சவுதியில் மதத்தை கொச்சப்படுத்துற மாதிரியோ இல்லை எதிர்த்து போராட்டம் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணா சைலண்டாக கூட்டிட்டு போய் போட்டு தள்ளிடுவாங்க. பப்ளிக் எக்ஸிகியூஷன்ஸ். சவுதியில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய குற்றவாளிகளோட வழி ஒரு பக்கம் அப்படின்னா அதை பொது இடத்துக்கு கூட்டிட்டு வந்து பொதுமக்களை பார்க்க வைக்கிறது இன்னொரு வழி. கொலை, பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கிறது, கொள்ளை அடிக்கிறது, இந்த மாதிரியான கிரைம்ஸ் பண்றவங்கள அவங்களோட கண்ணை மூடி பொது இடத்துக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. பொது இடத்துல பொதுமக்கள் முன்னாடி குற்றவாளிகளோட பெயரை சொல்லி அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துக்கிட்டு அந்த இடத்துலயே தூக்கு இல்ல வாளால வெட்டி கொன்னுருவாங்க. ஆனா இப்படி ரூடா கடுமையான தண்டனைகளை மற்ற நாடுகள் கொஞ்சம் கூட ஆதரிக்கல. சவுதி அரேபியா தண்டனைகள் மேல மற்ற நாடுகளுக்கு பயங்கரமான விமர்சனங்கள் இருக்கு. இந்த மாதிரி பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள நீங்க பனிஷ் பண்ணுங்க வாழ்க்கை ஃபுல்லா, பட் அவங்கள கொலை பண்றது எந்த விதத்திலையும் சரி கிடையாது அப்படின்னு சவுதி அரேபியாவை பார்த்து நிறைய அரசாங்கம் சொல்றாங்க. பட் அதெல்லாம் சவுதி அரேபியா கண்டுக்காம நீ என்ன வேணாலும் சொல்லு, தப்பு பண்ணா ஒரே வெட்டுன்னு அவங்க முடிவா இருக்காங்க. Punishment for the theft. உலகம் முழுக்க அதிகமாக நடக்கக்கூடிய குற்றம் அப்படின்னா அது கண்டிப்பாக திருட்டு தான். பட் நம்ம ஊர்லலாம் திருடுனா பத்து நாள் லாக்கப்பில் வச்சுட்டு விட்டுருவாங்க, இல்லைனா ஈஸியாக ஃபாரினுக்கு தப்பிச்சு ஓடிடலாம். நம்ம அரசாங்கமும் அதை கண்டுக்காது. பட் சவுதியில் திருடுனா அந்த திருடனுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க முடியாத அளவுக்கு தண்டனையை கொடுப்பாங்க. இனிமே அவன் திருடணும் அப்படின்னு நினைச்சாலே உள்ளுக்குள்ள ஒரு மரண பயம் வரணும் அப்படின்னு கை, கால் இல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விரல் இல்ல மொத்த விரல்னு கண்டிப்பா எதையாவது ஒன்றை கட் பண்ணி விட்டுருவாங்க. சம்டைம்ஸ் இந்த மூணையும் சேர்த்து கூட கட் பண்ண வாய்ப்பு இருக்கு. முன்னாடிலாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா திருடின கைதியை கூட்டிட்டு வந்து ஏதாவது ஒரு பாகத்தை துண்டா வெட்டியிருக்காங்க. பட் இது பாக்குறதுக்கு என்னடா கொஞ்சம் கூட கருணையே காமிக்க மாட்டேங்களே, திருட்டெல்லாம் என்ன அவ்வளோ பெரிய குற்றமா, கொஞ்சம் கருணை காமிங்க அப்படின்னு இப்போல்லாம் அந்த திருடனுக்கு பெயின் கில்லர்ஸ் கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்றாங்க. ஆக மொத்தத்துல கட் பண்றது உறுதி. ஸ்டோனிங், குற்றம் செஞ்சவங்களை கல்லால அடிச்சு கொல்றது தான் இந்த ஸ்டோனிங். இது இஸ்லாமிய விதிகள்ல ராஜமுன்ற பெயர்ல அழைக்கப்படுது. யார் ஒருத்தங்க அவங்களோட பார்ட்னரை தவிர, அதாவது ஹஸ்பண்ட் அவங்க ஒய்ஃபை தவிர, ஒய்ஃப் அவங்க ஹஸ்பண்டை தவிர வேற யார் கூடயாவது பிசிக்கல் இன்டிமசில இருந்தாங்கன்னு ப்ரூவ் பண்ணப்பட்டா அவங்களால கல்லால அடிப்பாங்க. சம்டைம் கல்லால அடிச்சு கொல்லவே செஞ்சிருவாங்க. இது சவுதி அரேபியா தாண்டி நிறைய நாடுகள்ல இந்த தண்டனை இருக்கு. But most of the foreign கண்ட்ரீஸ்ல உங்களுக்கு தெரியும் டேட்டிங், ஹூக்கப்ஸ் இது எல்லாமே அதிகமாக நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கண்ட்ரீஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா யார் யார் கூட இருக்கணும்னு முடிவு பண்றது தனிப்பட்ட விருப்பம், இதுக்காக ஸ்டோனிங் பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்கறது ரொம்ப ஓவர்னு இதை ஆதரிக்காம இருக்காங்க. கேபிட்டல் பனிஷ்மெண்ட். கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அப்படின்றது தப்பு பண்ணவங்களோட உயிரை எடுத்துருவாங்க. ரொம்ப கொடூரமான குற்றங்களுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்படும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கல்ஃப் கண்ட்ரீஸ்ல பாவபட்சம் கருணெல்லாம் காமிக்க மாட்டாங்க. கண்ணை மூட வச்சு ஒரே வெட்டு தான். ரேப் பண்றது, பெண்கள் கிட்ட தப்பா நடக்கிறது, கொலை பண்றது, இதெல்லாம் பண்ணக்கூடிய கைதிகளுக்கு பொதுமக்கள் முன்னிலையில கொண்டு வந்து வாளால தலையை வெட்டிடுவாங்க. இதை பார்க்குற பொதுமக்களை ரெண்டா டிவைட் பண்ணலாம். ஒரு குரூப் தலையை வெட்டுறதை பார்த்து மனசளவுல ரொம்பவே பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. இன்னொரு குரூப் இதை பார்த்த பயத்திலேயே தப்பு செய்ய நினைக்கவே மாட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.